Metro Peep viewers எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ரொம்ப ஸ்பெஷலான கெஸ்ட் இந்த வாரம் மீட் பண்ண வந்திருக்கோம். ALP astrology சாந்தகுமார் அவர்களை வந்து மீட் பண்ண போகிறோம். ஸோ இவர் நிறைய விஷயங்கள் ரொம்ப அதிரி புதிரியாக சொல்கிறதுக்காக நமக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார்
METRO PEEP நேயர்களுக்கு வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன் சார்.
உங்கள் பேர் தான் சாந்தகுமார். இப்போ நீங்கள் பேச போகிறதுல தான் மக்களுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் அள்ளி விட போகிறீங்க.
கரெக்ட்,
நிறைய கேள்விகளோடு வந்திருக்கேன்.
கட்டாயம் சார்.
ஸோ இன்றைக்கி வந்து தேதியில் வந்து நைன்டிஸ் கிட்ஸு அப்புறம் டூ கே கிட்ஸுன்னு சொல்லிட்டு ஒரு அது ஒரு ஒரு பெரிய டிபேட் ஷோவே போயிட்டுருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணம் அப்படின்னும் போது ரொம்ப ஒரு இன்றைக்கி ஒரு சட்ட சிக்கலாகவே இருக்குன்னு சொல்லலாம்.
ஆமாம்.
ஒரு பக்கம் டைவர்ஸு, அதை விட்டுருங்க, அது அப்புறம் வருவோம்.
ம்
மெயினாக வந்து திருமணம் ஆகாமல் நிறைய பேர் வந்து இன்னை இன்னைய தேதியில் வந்து சுற்றிக்கிட்டு இருக்காங்க சார்.
ம்
அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் என்னவா இருக்கும்? உங்களுடைய ALP astrology மூலயமா மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
ம் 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 திருமணத்துக்கு கிரகங்கள் காரணமாக சொல்கிறது முதல்ல நம்ம நிறுத்தினா தான் இதுக்கான பதில்களே கிடைக்கும். ஏதோ எனக்கு தோஷம் இருக்குது, இது இது தடையாக இருக்குது, கிரகங்கள் தடை பண்ணுறது இல்லை. முதல்ல நான் என்னுடைய குருவுக்கு வணக்கம் சொல்லிக்கிறேன். எங்கள் குரு podhuvudai moorthy அவர்கள் சொல்லிக் கொடுத்ததை மனப்பூர்வமாக மானசீகமாக ஏற்றுக்கிட்டு அதை நடைமுறைப்படுத்தும் போது இருக்க நல்லது பலதையும் அனுபவித்து தான் நாங்கள் இங்கே பேசுகிறோம். சரிங்களா?
ம்
அதில் அவர் சொல்கிற முக்கியமான ஒரு கருத்து என்னென்னா, கிரகங்களுக்கு நல்லவங்க கெட்டவங்கன்னு கிடையாது. முதல்ல இவர் பாவி இவர் சுபர் அப்படின்னு சொல்லி கிரகங்களை பழிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
அவங்க எப்போவுமே நமக்கு வாய்ப்புகள் உருவாக்கி தராங்களே தவிர அழிக்கிறது இல்லை.
அழிக்கிறது இல்லை. ம்
அப்போ நல்லதும் தீதும் பிறர் தர வரா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
இதெல்லாம் நான் உருவாக்கிக்கிட்டது.
ம்
நான் உருவாக்கிக்கிட்டதுக்கு சும்மா வச்சும் ஆட தெரியாதவனுக்கு மேடை கோணல்னு சொல்கிற மாதிரி கதை தான் இது.
ம்
ஆக்சுவலாக கிரகங்கள் இல்லை காரணம். கிரகங்கள் என்ன காட்டுனா என்ன நிகழ்வு நடக்குது, எதனால் தடை இருக்குன்றதை காரணம் காட்டும்.
காட்டு. ம்
இப்போது நான் ரோட்டில் போயிட்டுருக்கேன், அங்கே ஒரு ரெட் லைட் எரியுது அப்படின்னா ரெட் லைட்டுன்னா எனக்கு டேஞ்சர்னு காட்டுதுன்னு அர்த்தம் இல்லை, என்னை பாதுகாக்கிறதுக்கு அங்கே நிற்குதுன்னு காட்டுது.
ம் நிற்கிறதுன்னு காட்டுது. ம்
கரெக்டாக? அதை பார்க்குற கோணமும் நம்ம வந்து பார்க்குற விதத்தில் தான் இருக்குது இல்லையா?
பார்க்குற விதத்தில் தான் இருக்குது. ம்
இது என்ன புரிஞ்சுக்கிறாங்கன்னா, இது வந்து கெட்ட கிரகம், இது வந்து ரெட்டு இருந்தால் எனக்கு சகுனம் தெரியல, இந்த மாதிரி பேசுகிற கதையாக இருக்குது.
<laughs>
உங்களை பாதுகாக்கிறதுக்கு தான் அங்கே ரெட்டே போட்டிருக்குது.
ஓகே.
இப்போ பாதுகாப்புக்கான விஷயத்தை நீ ஏன் நெகட்டிவாக பார்க்கணும்?
ம்
இந்த வித்தியாசம்தான் முதல்ல இருக்குது. இப்போது கிரகங்களால் தோஷங்களோ திருமணங்களோ தடைப்படுறதே இல்லை.
இல்லை சார். அதே மாதிரி சார், இப்போ ஜா மெயினாக ஜாதகம் திருமண பொருத்தம்னு போயிட்டாவே, தம்பி உனக்கு இந்த தோஷம்பா, உனக்கு கல்யாணம் ஆகுமானே தெரில, நீ இதை பண்ணாதான் நடக்குமான்னு தெரில, அதுவும் ஏதாவது சொல்லி நிறைய பேர் பயமுத்துறாங்க. தோஷம் வந்து இந்த கல்யாணத்துக்கு என்ன தோஷம் வந்து ரொம்ப தடையாக இருக்குது சார்?
ம் அப்படி ஒரு தோஷமே இல்லைன்னு தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட பேசணும்.
ம் ம்
இது தோஷம் இல்லை பிரச்சனை, அந்த காலத்தை பயிர் செய்யுன்னு சொல்லுவாங்க.
ம் காலத்தை பயிர் செய். ம் ம்
கரெக்டாக? இது விஷயம் என்னென்னா, எங்கள் ஏஎல்பி முறையினுடைய அடிப்படையை கொஞ்சம் பேசுவோம், அப்போ இதனுடைய காரண காரியங்கள் நமக்கு புரிஞ்சிடும்.
ம் நிச்சயம் நிச்சயம்.
இப்போ ஒரு ஜென்ம லக்னம்னு சொல்லுவோம். பிறந்த இடத்துல ஒரு லக்னம் போட்டு அதன் அடிப்படையில் அன்றைய கிரக நிலைகளை மார்க் பண்ணுறது வந்து பிறப்பு ஜாதக கட்டம்னு சொல்கிறோம்.
ம்.
ஆனால் அதை வச்சுக்கிட்டே வாழ்நாள் ஃபுல்லாக பலன் சொல்கிறது தான் இங்கே கொஞ்சம் வித்தியாசப்படுது.
ஓகே.
podhuvudai moorthy ஐயானுடைய கண்டுபிடிப்பு என்னென்னா, நூற்றி இருபது வருஷம் ஒரு மனுஷனுடைய ஆயுள் அப்படின்னா பன்னெண்டு ராசி கட்டங்கள் இருக்குது.
ம். ம். ம்.
அதை பன்னெண்டால் வகுக்கும்போது ஒவ்வொரு ராசி கட்டத்துக்கும் ஒரு பத்து வருடத்துக்கு ஒரு முறை லக்னம் நகருது, வளருதுன்னு சொல்கிறோம்.
ம். ம்.
இப்போது ஒரு அஞ்சு வயசு குழந்தைக்கு கல்யாணம் பண்ணால் குழந்தை பிறக்குமா?
முடியாது.
முடியாது. அப்போது எந்த வயசில் பண்ணலாம்?
இருபத்தோரு வயசுல.
கரெக்ட், இதே தான் விஷயமே. அப்போது பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடம் அப்படிங்கிறது வீரியத்துக்கான இடம்.
ம்.
கரெக்டாக?
ஓகே.
அப்போது வீரியம் இருந்தால் தானே குழந்தை பிறக்கும். இப்போ வீரியம் எந்த வயசில் கரெக்டாக இருக்கும்?
ம். இருபத்தோரு வயசுக்கு அப்புறம் தான்.
இருபத்தொன்னுலேருந்து முப்பது.
ம்.
இது வந்து மூன்றாவது பாவமாக இயல்பாகவே வரும். ஒரு ஜாதக கட்டத்தில் ஒருத்தர் பிறந்ததுலேருந்து மூன்றாவது பாகம் போகும்போது அவர் எப்படி நடந்துக்குவார்?
ஓகே. ம். ம். ம்.
எதில் எடுத்தாலும் வீரியமாக எல்லாத்துலேயும் போய் முன்னே நின்றுட்டு ஆ பயமறியாது, அவ்வளோதான் விஷயம்.
ஆமா. இளம் இளம் கன்று பயம் அறியாத. <laughs> ஓகே.
இதுதான் காலத்தை பயிர் செய்ய பயிர் செய்ய வேண்டிய நேரமே அதுதான்.
ஓகே. ம்.
குழந்தை பிறக்க வேண்டிய நேரமும் அதுதான்.
ம்.
அப்போ அந்த நேரத்தில் தான் திருமணம் பண்ணணும் அப்படிங்கிறது தானே அடிப்படை.
ம். ம்.
அப்போ அது அவ்வளோ அழகாக இருக்கிற விஷயம் பாருங்கள். அந்த நேரத்தில் நான் படிக்கிறேன், நான் லைஃப்பில் செட்டில் ஆகிறேன், இந்த மாதிரி குழப்பங்களால் அவங்க டீவியேட் ஆகி போய் தான் அந்த அமைப்புகள் வருது.
ம். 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 ஆமா. கண்டிப்பா. இன்னைக்கு தேதியில வந்து எல்லாருமே நான் செட்டில் ஆனா தான் எல்லாமே பண்ணணும் அப்படின்லாம் இருக்காங்க.
ஆமாங்க, ஆமாங்க,
ஸோ நீங்க சொல்றது டைமிங்ன்றது ரொம்ப முக்கியம். அந்தந்த நேரங்களுக்கு அது நடந்தா தான் அது சரியா நடக்கும்.
ஆமாங்க, கரெக்டு.
இப்ப இந்த தோஷம் அப்படின்றாங்க இல்லையா சார்? இப்ப இந்த மாதிரி செவ்வாய் தோஷம், அப்புறம் வந்து நாகதோஷம்ன்றாங்க, அப்புறம் முன்னோர்களுடைய சாபம், இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு இந்த திருமணத்துக்கு வந்து ஒரு மித்தை வந்து உருவாக்கி வச்சிருக்காங்க.
ம் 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 கரெக்ட் இருக்குங்க. இங்கே தடைகள் எப்படி இருக்குதுன்னா மனுஷ ரூபத்தில் இருக்கே தவிர கிரகங்கள் ரூபத்தில் இல்லை.
ம். ம். ம்.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஏஎல்பி விதி பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஏஎல்பி லக்னாதிபதியோ நட்சத்திராதிபதியோ ஏழாம் அதிபதியும் எடுத்துக்குவோமே, இவங்க வந்து ரெண்டு ஆறு எட்டு பன்னிரெண்டில் இருக்கக்கூடாது.
ம். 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 ம்.
இது என்ன காட்டுதுன்னா ரெண்டில் இருந்ததுன்னா படிப்பை காரணமாக சொல்லுவாங்க, வருமானத்தை காரணமாக சொல்லுவாங்க, கரெக்டுங்களா?
ம். ஓகே. ம்.
முகம் நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க, கரெக்டுங்களா?
ம்.
என் ஸ்டேட்டஸ்க்கு இல்லைன்னுவாங்க, இதெல்லாம் காரணமாக சொல்லுவாங்க.
ம். Okay, okay.
அவங்க எதிர்பார்ப்புகள், நான் இப்படி தான் இருப்பேன், நான் நான் இப்படி இருக்கும்போது அது அப்படி இருக்கணும்.
எதிர்பார்ப்பு. ம். ம்.
இப்போ பணமே இல்லாத ஒரு உலகம்னு வச்சுக்கோங்க ஒரு உதாரணத்துக்கு. அன்றைக்கும் ஒரு காலத்தில் பணம் ஒரு இவ்வளோ முக்கியத்துவத்தோடு இருக்கவே இல்லை.
ம்.
அந்த காலத்துலேயும் கணவன் மனைவி உறவுகள்லாம் இருந்தது. அன்றைக்கி என்ன அடிப்படையில் தேர்ந்தெடுத்திருப்பாங்க கல்யாணம் பண்ணுறதுக்கு?
ம்.
நல்ல குணங்கள் மட்டும்தான் தேர்ந்தெடுத்தோம்.
ஆமா.
இன்றைக்கி ஆனால் என்ன கேட்குறோம்?
பணம் இருக்கா?
பணம் இருக்குதான்னு கேட்குறோம், படிப்பு இருக்குதான்னு கேட்குறோம்.
வீடு எத்தனை இருக்கு?
கரெக்டாக? அப்போ தடைகள் வந்து அந்த இரண்டு சம்மந்தப்பட்டது.
நிச்சயம்.
குடும்பங்களுக்கு குடும்பம் ஒத்து வரலன்னு பேசுகிறாங்க. எங்கள் ஸ்டேட்டஸ் வேறு, அந்த குடும்பத்தினுடைய ஸ்டேட்டஸ் வேறு.
ம். ம்.
இப்படி தான் பேச்சுவார்த்தையில் பிரச்சனை வரும்.
ம்.
ரெண்டில் இருந்தால் ரெண்டில் இருந்தால் ஆறுன்றது வந்து பார்த்திங்கன்னா ஜாதகரனுடைய மனநிலையே அவருக்கு வந்து வேற எங்கோ பிரச்சனைகள் மேலே ஃபோக்கஸ் இருக்கிறனால அவர் திருமணத்துக்கு அவர் தயாராக இல்லை மென்டலி.
ரெண்டுல இருந்தா. ம். ம். ஓகே. ம். சிக்ஸ்த் பிளேஸ்.
அவர் ஃபோக்கஸ் எல்லாம் பிரச்சனைகள் மேலே இருக்குது.
ம். ம்.
அவர் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளை சந்திக்கிற நேரமாக இருக்கும். அந்த நேரத்தில் அவர் கவனம் ஃபுல்லாக அங்கே தான் இருக்குது.
ம்ஹ்ம்.
Primary focus, Priority அங்கே தான் இருக்கும்.
okay. <chuckles> பிரையாரிட்டி அங்க அதிகமா இருக்கும். ம்.
கடன் இருக்கும், இல்லை ஒரு நோய் இருக்கும், இல்லை வம்பு வழக்கு இருக்கும்.
ம். ம்.
அது சார்ந்த நிகழ்வுகளில் தான் அவர் கவனமே இருக்கும்.
Okay, okay.
இது அங்கே மட்டும் இல்லை, ஏழாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடமா இருக்கும். இவங்க வந்து லோக்கலில் தேடிட்டு இருப்பாங்க.
ம்.
அவருக்கு மாப்பிள்ளையோ அல்ல அந்த பொண்ணோ வெளியூரில் அல்லது வெளிநாட்டில் இருப்பாங்க. அப்போ லோக்கலில் தேடினா கிடைக்காது.
இருப்பாங்க. ம்.
இதனால அது திருமண தடைன்னு சொல்ல வேண்டியிருக்கும்.
ம்ஹ்ம்.
எட்டாம் இடம்னு பார்த்தீங்க வச்சுக்கோங்களேன், பெண் வீட்டுக்காரங்க டிமாண்ட் பண்ணுவாங்க, இல்லை அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க டிமாண்ட் பண்ணுவாங்க.
ம்.
எதிர்பதத்தில் இருக்கவங்க டிமாண்ட் வைப்பாங்க.
டிமாண்ட் பண்ணுவாங்க.
அது இவங்களுக்கு அவமானமாக இருக்கும்.
ஓகே. ம்.
எட்டுன்றது அவமானம், அவங்களுக்கு வந்து டிமாண்டு, பேச்சுவார்த்தை, பேச்சுவார்த்தையில் சிக்கல் வரும்.
கண்டிப்பா. பேச்சுவார்த்தை. சண்டையில போய் முடிஞ்சிரும்.
ஆமாம், இவர் பன்னெண்டில் இருக்குது, லக்னாதிபதிக்கு பன்னெண்டில் இருக்குதுன்னா ஜாதகரே வெளியூர் வெளிநாட்டில் தான் இருப்பார்.
ம். ம்ஹ்ம்.
அப்போது அவரு அவரே வெளிநாட்டில் இருக்கும்போது லோக்கலில் தேடும்போது அந்த மிஸ் மேட்ச் இருந்துகிட்ருக்கும்.
மிஸ்மேட்ச் இருக்கும்.
இவ்வளோதான் விஷயங்கள். இது வந்து இதில் எங்கே கிரகத்தினுடைய கோளாறுகள் வந்தது?
ம்.
இது வந்து கிரகங்கள் அந்த ஜாதகருக்கான அமைப்பு என்ன இருக்குது, அவ்வளோதான் கட்டுது.
ம். நம்ம தான் தப்பா புரிதல் எடுத்தேன்.
ஆ இதை வந்து இப்படி சொன்னால் நீங்கள் ஒத்துக்க மாட்டீங்க பாருங்கள். நான் ஃபீஸை வாங்கிட்டு நான் உங்களுக்கு வேண்டிய மாதிரி சொல்லலைன்னு, உங்களையே நான் ஃபீஸை வாங்கிட்டு உங்களையே போய் சொன்னால் நீங்கள் ஒத்துக்க மாட்டீங்கன்னு, அந்த கிரகம் ஒத்துழைக்கலைங்க அப்படின்னு கிரகத்து மேலே பழி போட்டு பேசுகிற பழக்கங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துருச்சு.
<laughs> ம். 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 ஓகே.
கிரகங்கள் இல்லை காரணம், கிரகங்கள் காரணமே இல்லை.
இப்ப ம். இப்ப சில பேர் வந்து இந்த செவ்வா தோஷம் இருக்கவங்க தான் செவ்வா தோஷம் கல்யாணம் பண்ணணும். நாகதோஷம் இருக்கவங்க நாகதோஷம் ஆள தான் கல்யாணம் பண்ணணும். இந்த மாரி மேட்சிங் பண்றாங்களே, அது அதாவது பிளஸ் இன்டு பிளஸ் பிளஸ் அப்படின்ற மாரி சொல்றாங்களே, இது எப்படி சார் இது?
இல்லைங்க, அந்த மாதிரி கிடையாதுங்க.
ம்.
இது வந்து தோஷத்துக்கு தோ தோஷமே இல்லைன்னு பேசுகிறோம் முதல் விஷயம்.
ம். ஓகே.
ஆனால் தோஷம்னு எந்த மாதிரி இருக்குன்னா, இப்போ செவ்வாயினுடைய தோஷம்னு பேசுகிற விஷயங்கள் எப்படி எப்படி வருதுன்னா, செவ்வாயினுடைய நட்சத்திர புள்ளிகள் ஏஎல்பி லக்ன புள்ளியாக போகும்போது மட்டும் அது ஆக்டிவாக இருக்கும்.
ம். ம்.
அது என்ன பண்ணும்?
ம்.
செவ்வாயினுடைய காரகத்துவம் வந்து கோபம், வேகம், முடிவெடுக்கும் வேகத்தில் யோசியாமல் முடிவெடுக்கும் திறன், இதெல்லாம் தான் செவ்வாயினுடைய தன்மைகள்.
ம். திறன். ம். தன்மைகள்.
இப்போ இப்படி ஒருத்தர் ஜாதகம் இருந்தாருன்னா அவர் முடிவு எப்படி எடுப்பாருங்க? அவசர அவசர கதிக்கு ஏதாவது ரைட்டாக தப்பாக யோசிக்க மாட்டார், டப்பு டப்புன்னு ஒரு முடிவு எடுத்துருவார்.
ஓகே. அவசரம். பட்டு பட்டுன்னு. ம். ம்.
அப்போது இதுதான் தோஷம்னு சொல்கிறோம்.
ஓகே. ம்.
இந்த தோஷம் என்ன வேலை செய்யும் அப்படின்னா, அவருடைய முடிவுகளை அவசர கதிக்கு எடுக்கிறனாலேயே அது தப்பாக போயிடும்.
ம்.
அதுக்கு என்ன பரிகாரமாக சொல்கிறோன்னா, ரத்த தானம் பண்ணுங்க. ரத்தம் சூடாக இருக்கிறனால தான் இந்த பிரச்சனை.
ம். ம்.
ரத்தத்தை கொஞ்சம் இறக்கி விட்டுருவோம், ரைட்?
ம்.
ரத்த சோகையாக இருக்கும் ஒரு சிலருக்கு. நான் பிளட் டொனேட் எப்படி பண்ணுறது அப்படின்னு கேட்பாங்க.
ஓ! ஓகே. ம்.
பிளட்டு சோகையாக இருக்கிறதே தோஷம்தான், கரெக்டாக?
ஓகே.
உடல் ரீதியான விஷயம்.
ம்.
அப்போ உங்கள் உங்கள் உடம்புல ரத்தத்தை இன்னும் கொஞ்சம்
கண்டிப்பா.
பூஸ்ட் அப் பண்ணும்.
பூஸ்டப் பண்ணுறதுக்கு வேண்டிய விஷயங்களை பண்ணுங்க.
ம். ஒரு
ஏன்னா ரத்த சோகை இருந்தாலும் ஒருத்தர் வேகமாக செயல்படுவார், ரத்தம் அதிகமாக இருந்தாலும் வேகமாக செயல்படுவார்.
ம். செயல்படுவார். அதே மாரி ரத்த தானம் குடுக்குறது நல்லது தான்.
ஆமாம்
மறுபடியும் அந்த கெட்ட இதெல்லாம் போய் நல்லதா வரும்னு தான் சொல்லுவாங்க.
ஆமாம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரத்தம் கொடுக்குற நிலைமையில் இல்லை, வயசில் இல்லை, இல்லை அண்டர் வெயிட், இந்த மாதிரி சூழ்நிலை கூட இருக்கும்.
ம். ம்.
அப்போ என்ன சொல்கிறோன்னா, ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை சும்மா வச்சும் பிளட் டெஸ்ட் பண்ணுங்கள், சுகர் இருக்கா அப்படின்னு ஏதோ ஒரு டெஸ்ட் எடுங்க.
ம். சுகர் இருக்கா? ஓகே.
அதுவே கூட பரிகாரமாக சொல்கிறோம்.
ஓ! டெஸ்ட் எடுத்தாவே அது பரிகாரமே ஆயிடும்.
அந்த ரத்த இழப்பு, ஆமாம், ரத்த இழப்பு வேணும், அவ்வளோதான் விஷயம்.
ஆஹா. <laughs> அதுக்காக கத்தி எடுத்துலாம் ஆ.
இவ்வளோ சிம்பிள். ஆமாம், அவசியம் இல்லை பாருங்கள். இல்லைன்னா அதை தான் பண்ணி வைக்கிறாங்க.
ஓ!
நீங்கள் நல்லா கவனித்து பாருங்களேன்.
ம்.
செவ்வாய் ரொம்ப வேகமாக இருக்கவன் என்ன செஞ்சு வைப்பான்? உணர்ச்சி வசப்பட்டு தான் கையை தான் அறுத்துக்கிறோன்ற புரிதல் கூட இல்லாமல் அறுத்து தானே வைக்கிறாங்க.
ம். அறுத்துக்கிட்டான். தன்னை தானே அறுத்துக்கிறான்.
ஆமாம், இது என்ன அர்த்தம் இருக்குது சொல்லுங்கள்.
ம்.
அது செவ்வாய் அப்படி தான் வேலை செய்யும்.
ஓகே. இப்ப சார் அதே மாரி இந்த ஏஎல்பில வந்து இப்ப நீங்க ஒரு திருமணம் பொருத்தம் பார்க்கணும்னா, பேசிக்கா என்ன அ இது வச்சு நீங்க வந்து கணிக்கிறீங்க?
ஓகே, இப்போ வந்து இந்த பத்து பொருத்தம்ன்றது தான் ஒரு அடிப்படையாக எல்லாரும் கடைபிடிக்கிறதா காட்டிக்கிறாங்க.
ஆமா, ஆமா.
இதெல்லாம் கடந்த நூறு ஆண்டுகள்ல இருந்து தான் இது பழக்கத்துக்கே வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி இப்படி பார்க்குற பழக்கமே இல்லை.
நிச்சயம். ம், ம்.
சரிங்களா?
என் ம்.
ஜாதகத்துக்கு ஜாதகம் பார்ப்பாங்க. இது நம்ம ஒரு அடிப்படை புரிஞ்சுக்கணும். இந்த லக்னம் வளருன்றது இந்த இடத்துல தான் நம்ம நிறுவ வேண்டியிருக்கு.
ஓகே.
என்ன நிறுவுறோம்னா, ஒரு இரநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி மனுஷன் இடம் விட்டு இடம் நகர வேண்டிய அவசியமே வரல.
ம். ம்.
அப்போது ஒரே ஊரில் இருப்பாங்க. அவங்க பொண்ணு தேடினாலும் அந்த ஊர்லேயே தான் இருக்கும்.
ஆமா.
அப்போது சுற்றுப்புற சூழ்நிலைகள் எதுவுமே மாறல. புது பில்டிங் வந்துடல, புது ஒரு ஃப்ளைட் வரல, எதுவுமே மாறல.
ம். வரல. ஆமா.
அந்த ஊரில் எதுவுமே மாறி இருக்காது.
ம்.
ஜாதகரனுடைய மனோநிலையில் மட்டும் மாற்றம் இருக்கும்.
ம்.
அப்போது மனோ ரீதியான பொருத்தங்கள் பார்த்தால் போதுமானதாக இருந்தது.
ஓகே. ம்.
சந்திரன் வந்து மனோகாரகன்றதுனால இந்த சந்திரனுக்கு அந்த சந்திரன் எப்படி பொருந்ததுன்னு பார்ப்பாங்க.
ம். பாப்பாங்க. ஆ.
இன்ஃபேக்ட் இன்னொரு பழக்கம் கூட இருந்தது, இப்போ அதிகம் பழ புழக்கத்தில் இல்லை.
ம்.
சுக்கிரனுக்கு சுக்கிரன் பொருத்தம் பார்த்தா தான் திருமண பொருத்தம்ன்றது அப்படி ஒரு பழக்கம் கூட இருந்தது.
ஓ! ஒரு பழக்கம்.
ஆமாம், கிரகத்துக்கு கிரகம் பார்க்குற பழக்கம் தான் இருந்தது.
ஆ.
நாங்கள் என்ன சொல்கிறோம், உடல் ரீதியான சூழ்நிலை ரீதியான பொருத்தங்கள் தேவைப்படுது இன்னைக்கு.
ம், ம்.
நீங்கள் என்ன ஸ்டேட்டஸ் பேசுகிறதோ, படிப்பு பேசுகிறதோ, வேலை பார்க்குறதோ, இதெல்லாம் சூழ்நிலைகள் காரணம் பாருங்கள்.
ம்.
அதே மாதிரி ஜாதகரனுடைய உடல் ரீதியான தேவைகளும் இன்னைக்கு மாறி போய் கிடக்குது.
ம், ம்.
அப்போ இந்த தேவைகளுக்கு தான் பொருத்தம் இருந்தால் தான் அந்த வாழ்க்கையை ஒத்துக்க முடியுன்ற ஒரு மனோ ரீதியான நிலைக்கு நம்ம மாறிட்டோம்.
பொருத்தம் இருந்தா தான் பண்ணணும். ம், ம்.
அப்படி இருக்கும்போது உடலை கட் ஒரு கணக்கில் எடுத்துக்காம, சூழ்நிலைகளை கணக்கில் எடுத்துக்காம ஒரு இரண்டு பேருடைய மனம் மட்டுமே கன்சிடர் பண்ணால் அது ரொம்ப நாள் நீடிக்கிறதில்லை.
ம். ம்.
ஏன்னா மனம் ரொம்ப வேகமாக மாறக்கூடிய தன்மையுடையது.
ம்.
இன்றைக்கி நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், அஞ்சு வருஷமாக லவ் பண்ணேன்னுவான், கல்யாணம் பண்ணி ஆறு மாதத்துல டைவர்ஸ் கேட்குறாங்க.
ம். ம். ஆமா. இன்னைக்கு மோஸ்ட்லி love marriage தான் டைவர்ஸ்ல தானே.
ஏன் காரணம்னா அவங்களுக்கு மன ரீதியான பொருத்தத்தில் ஒரு பிரச்சனையும் இருக்காது.
ம். ம்.
ஆனால் உடல் ரீதியாக இவங்க ரெண்டு பேரும் வளர்ந்த விதம், இன்றைக்கி இருக்க ஒரு லைஃப் ஸ்டைல் சொல்கிறேன், எல்லாம் சிங்கிள் சைல்டாக இருக்குது.
ம். ம்.
ம்.
நீ மேஜராக இருக்க இஷ்யூ சொல்கிறேன், ரைட்டுங்களா? இது தனியாக பெட்ரூமில் படுத்து தூங்குதுங்க குழந்தைங்க.
ஆமா.
அப்பா அம்மா கூட தூங்குற பழக்கமே இன்றைக்கி இல்லை, கரெக்டுங்களா?
இல்ல. கரெக்ட்.
இது பப்பரப்பான்னு படுத்து பழகி தூங்கி பழகின குழந்தை கூட ஒரு லைஃப் பார்ட்னர் வந்தால் கூட படுக்கிறதுக்கு கூட அது புரிஞ்சிக்கல.
தூங்கி பழ புடிக்கல. ம்.
ம் இப்படி இருந்தால் எப்படி ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ரெண்டு பக்கமும் இருக்காது.
ஆமா.
இது வந்து பப்ளிக்காக பேசக்கூட மாட்டேங்கிறாங்க.
ம்.
எனக்கு ஒத்து வரல அவ்வளோதான் பேசுவாங்க, டைவர்ஸ் பேசுறது அதை கூட சொல்ல முடியாது.
அது ஏன் ஒத்து வரல அப்படின்றத சொல்ல முடியல. சார்.
இது வந்து உடல் ரீதியான விஷயங்களே நிறைய இருக்குதுங்க.
ம். இன்னைக்கு அதாவது மோஸ்ட்லி டூ கே கிட்ஸ்லாம் அவனுக்கு என்னப்பா வாழ்க்கை, இன்னைக்கு ஜென்ரேஷன் மாறிச்சு, மாடர்ன் ஆகிட்டாங்க, வெஸ்டர்ன் கல்ச்சர்ஸ் ரொம்பவே வந்து நம்மளை பாதிச்சுச்சுன்னா சீக்கிரமாக எனி ஒரு விஷயம் எடுத்தாலும் டக்கு டக்கு டக்குன்னு மேரேஜ் ஆகிடுது, டக்குன்னு இதுன்றாங்க.
கரெக்டு,
அதே சமயத்தில் டைவர்ஸில் வந்து நிற்கிது. இப்போ நைன்ட்டீஸில் பிறந்தவங்க நிறைய பேர் கல்யாணம் ஆகாமல் இன்னமும் நம்ம மக்கள் வந்து சுற்றிக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ பொருத்தம் பார்த்து இந்த அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து சொல்கிறாங்க இல்லைங்களா, அவ்வளோ பார்த்து சில பேருக்கு நல்ல லைஃப்பும் இருக்குது.
கரெக்ட். ம் ம்
அதே மாதிரி பொருத்தமே பார்க்கல, ஆனால் லவ் தான் பண்ணாங்க, இல்லை ஏதோ ஒன்று பார்த்தோம்பா கட்டிக்கிட்டோம் அப்படின்னு, அவங்க லைஃப்பும் நல்லா இருக்குது. இதில் எங்கே சார் டிஃபர் ஆகுது?
அதை தான் சொல்கிறேன். இது ஜோதிடம்ன்றது வாழ்க்கை வேறு, ஜோதிடம் வந்து வேறன்ற மாதிரி பார்க்க பார்க்கறதுனால தான் இந்த கோளாறுகள்.
ம். ம்.
ஜோதிடம் என்ன ரிஃப்ளெக்ட் பண்ணுதுன்னா உங்கள் வாழ்க்கையின் பயணம் எப்படி இருக்குன்றத ஒரு படம் பிடிச்சி காட்டுற ஒரு ரோட் மேப் தான் ஜோதிடம்ன்றது.
ம். டிசைட் பண்ணுது. ம்.
இதுதானே ஜோதிடம்னா, அதுதானே நமக்கு தெளிவாக புரியுதுன்னா அங்கே காட்டுற பயணத்தில் எங்கெங்கெல்லாம் ஸ்டாப்பேஜ் இருக்குது, எங்கெங்கெல்லாம் ஹை ஸ்பீடில் போகலாம், எங்கெங்கே வந்து ரெஸ்ட் எடுத்து தான் ஆகணும்.
ம். ஹை ஸ்பீடில். ஆ. ம்.
இந்த புரிதல் வந்தால் தான் வாழ்க்கை பயணத்தை சரியாக எடுக்க முடியும்.
ஓகே.
நான் வந்து ரோடு கரண மோடாக இருக்கிறதுல இரநூறு கிலோமீட்டரில் போனால் என்ன ஆகும்?
<laughs> தூக்கி போடுவாங்களா, கீழே விழுவீங்க.
அதுதான் அதே தான் நடக்குது.
ம்.
நிறைய நேரத்தில் அதுதான் நடக்குது.
ம்.
இது என்னென்னா எனக்கு கொடுத்துருக்க ரோட் மேப்பு, என்னை உருவாக்குன கடவுள் நான் பிறக்கும்போது என் வாழ்க்கை பயணத்தையும் சேர்த்து ஒரு மேனுவலாக கொடுத்துட்டார்.
ம்.
அதுதான் ஜோதிடம், கரெக்டாக?
ம். ம்.
அதை ரீட் பண்ண தெரியலன்றதுதான் இங்கே சிக்கலாக இருக்குது.
ம்.
இங்கே என்ன சொல்கிறோன்னா உடல் ரீதியான விஷயங்களையும் கன்சிடர் பண்ணுங்க, மனோ ரீதியான விஷயங்களையும் கன்சிடர் பண்ணுங்க.
ம். ம்.
இது ரெண்டுத்தையுமே ஏஎல்பிலேயே கன்சிடர் பண்ணிட முடியும்.
ம்.
இருந்தாலும் உங்களுக்கு அதெல்லாம் பழைய பாரம்பரிய முறையிலேருந்து நான் வேறுபடக்கூடாது அப்படின்னு சொன்னால் உங்கள் பாரம்பரிய ஜோதிடர்களுக்கு முதல்ல சொல்லிடுறேன், அதுக்கப்புறமா ஏஎல்பி மூலியமாக என்னன்றதுன்னு சொல்கிறேன்.
ம். ம். சொல்லுவீங்க.
இப்போ வந்து ஒருத்தர் வந்து அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறக்கிறார்.
ம்.
அவருக்கு ஏழு வருஷம் வரைக்கும் கேது தசை.
கேது திசை. ம்.
அதுக்கப்புறம் இருபது வயசுக்கு நெக்ஸ்ட்டு இருபது வருஷம் இருபத்தேழு வயசு வரைக்கும் சுக்கிர தசை, கரெக்டுங்களா?
ம்.
இப்போது கேது எங்கே இருக்காருன்னா பரணி மேலே ட்ராவல் பண்ணுறாரு. அவர் பிறக்கும்போது அஸ்வினியில் இருந்தது, அது பரணியில் போயிட்டு இருக்காருன்றது தான் பாரம்பரியமே ஒத்துக்கொள்ளக்கூடிய விஷயம்.
ம். ஒத்துக்கல.
இந்த சந்திரன் பிறப்பு சந்திரன் நகருது அப்படிங்கிறது தான்.
ம்ஹ்ம். ம். ம்.
இப்போ கார்த்திகை ரெண்டாம் பாதம் வந்து அவர் ரிஷபத்தில் இருக்கார்.
ம். ம்.
இப்போ நீங்கள் மேஷ ராசியை அடிப்படையாக வச்சு பொருத்தம் பார்த்தீங்கன்னா அது பொருந்தாதுன்னு சொல்கிறோம்.
ஓகே.
அவர் ரிஷபத்தில் இருக்கார் இந்த வயசில், இந்த நேரத்தில் அவர் ரிஷபமும் அந்த பொண்ணு வந்து விருச்சிகத்தில் பிறந்ததாகவே வச்சுக்கோ.
ம். ம்.
அது ஆனால் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்ததாக வச்சுக்கோ.
கிரா கேட்ட
கேட்டை முடிஞ்சு அது மூலத்துக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க.
மூலத்துக்கு வந்து ம்.
இப்போ இந்த மூல நட்சத்திரம் போயிட்டு இருக்கிற நேரத்தில் இந்த பொண்ணுக்கும் அந்த பையனுக்கும் பொருத்தம் பார்த்தா பொருந்தாது.
ம். பொருந்தாது. ம்.
இதை தான் விஷயமா சொல்கிறோம், ரைட்டுங்களா?
ஓகே. இது
அப்போ இன்னைக்கு என்ன சந்திரன் எங்கே இருக்குது, இந்த தசாபுத்தியினுடைய அடிப்படை அதிபதிகள் இருக்காங்க இல்லையா, அவங்கள அடிப்படையாக கொண்டு பலன் சொல்லுங்க.
ம். ஆமா. ம்.
அதை விட்டுட்டு பிறப்பு நட்சத்திரத்தையே பேசிகிட்டு இருந்தா இது எப்படின்னா, ஒரு குழந்தை பிறக்கும்போது இத்தினூண்டு தான் இருந்தது, மூணு கிலோ தான் இருந்தது.
ம். ம். ம்.
அந்த குழந்தை தான் நான் இவ்வளோ பெருசாக இருக்கேன்.
ம். ஆமா.
நான் இன்னைக்கு போடுற சட்டை அந்த குழந்தைக்கும் போட முடியாது, அந்த குழந்தைக்கு இன்னி அன்னைக்கு போட்ட சட்டையை நான் இன்னைக்கும் போட முடியாது.
ம். அது இன்னைக்கு போட முடியாது. ஆமா.
எப்படி அது பொருத்தமாக இருக்க முடியும்னு பார்க்கணும்.
ம். கால சூழல் தான்.
கால சூழ்நிலை மட்டும் இல்லை, மனோரீதியான மாற்றங்களும் இருக்குது.
மாற்று ம்.
நான் முப்பது வயசில் வேகமாக இருந்தேன், ஐம்பது வயசில் நிதானத்துக்கு வந்துட்டேன், எண்பது வயசில் இதே நிதானம் கூட வேற லெவலுக்கு போயிடும்.
ம். போடும். ம்.
அப்போ வயசுக்கு ஏற்ற மாதிரி நிலைமைகள் மாறுது, பக்குவங்கள் மாறுது.
ம். ம்.
அந்த விஷயங்களை தான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு. ஒரு திருமணம்ன்றது குறைந்தபட்சம் நடந்து ஏழு வருடங்கள் ஆகுது கணவன் மனைவியை புரிஞ்சுக்கிறதுக்கு, மனைவி கணவனை புரிஞ்சுக்கிறதுக்கு.
ம். ம். Seven years science.
இது சயின்ஸு நான் சொல்கிறது, இது அஸ்ட்ராலஜியை கூட விட்டுருங்க.
Okay. Okay. ஓகே.
அப்போ அட்லீஸ்ட் ஏழு வருஷத்துக்கான ஒரு பொறுமையும் நிதானமும் ஒரு இரண்டு பேருக்குள்ளார இருக்காதுன்னு தெரிஞ்சால் அவங்களுக்கு கல்யாணம் பண்ணாதீங்க.
தேவை. ம்.
இவ்வளோதான் திருமண பொருத்தம்.
ஓகே.
ஏழு வருஷம் ஆச்சு, குழந்தை பிறந்தது, அதுக்கப்புறம் கூட டைவர்ஸ் நடக்குது, அது வேற விஷயம், ரைட்?
ம். ம்.
ஆனால் இவங்கள எப்பப்பெல்லாம் இவங்க மூடு மாறும், எப்பப்பெல்லாம் இவங்க ஆட்டிடியூட் சேஞ்ச் ஆகும் அப்படின்னு ஆண்டுக்கு ஆண்டு போட்டு ரெண்டு பேருனுடைய மனநிலை ரெண்டு பேருக்குமே ஒத்து வராத காலகட்டம், அதிக நேரம் ட்ராவல் ஆகாதா இருந்தால் அதை பண்ணாதீங்கன்னு சொல்கிறோம்.
ம். ம். வேரியேஷன் வரும். ம். ஓகே.
இப்படி தான் ஜாதகத்துக்கு ஜாதகம் பொருத்தம் பார்க்கணுமே தவிர வெறும் எடுத்த எடுப்பில் இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம் ரெடி ரெக்கனர் மாதிரி பார்த்தா இந்த பொருத்தங்கள் பொருத்தமாகவே இருக்காது.
ம். ம். செட். ஸோ அது அதுக்கான விஷயங்கள கரெக்ட்டா துல்லியமா கணிச்சு சேர்த்தா தான் அதுக்கான இடம்.
ஆமாம், இவ்வளோ அழகாக இவ்வளோ டீட்டெயிலிங்காக, ஏன்னா முன்னாடிலாம் இவ்வளோ சாஃப்ட்வேர் இல்லை, இவ்வளோ கம்ப்யூட்டர் இல்லை, ஹியூமன் எரர் ஃபேக்டர்ஸ் இருந்தது.
ம். ஆமாமா.
இன்றைக்கி எல்லாமே ரெடிமேட் ஆக்கிடுச்சு உலகம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இன்றைக்கி சார் அழகாக இதெல்லாம் சாஃப்ட்வேராக போட்டு ரெடி ரெக்கனராக கொடுத்துட்டாங்க. இப்போ நீங்கள் அழகாக ஒரு நாற்பது வருஷம் ஒரு கப்புள் எப்படி இருப்பாங்கன்னு பார்க்க முடியும்.
Super sir. ம். ஓ ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்க்கலாம்.
அப்படி பார்க்கும்போது ஆமாம், அது பார்க்கறது மட்டும் இல்லை, நான் என்ன சொல்கிறேன், குழந்தைங்களுக்கு பார்க்குறதெல்லாம் இருக்கட்டும், அந்த பெத்த அப்பா அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய பொருத்தம் எப்படி இருக்குது, எப்பப்பெல்லாம் சண்டை போட்டாங்க, எப்போல்லாம் அந்த சண்டையை தாண்டி அவங்க அட்ஜஸ்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க பொருத்தத்தில் அது ரிஃப்ளெக்ட் ஆகும் பாருங்க.
ம். ஆமா. ம். ம். ம், ம். அப்படிங்களா?
ஆமாம், அது பார்த்தாலே தானாக குழந்தைங்க இப்படி தான் இருக்கும், இந்த இடத்துல பிரச்சனை வரும், இந்த ஆண்டு பிரச்சனை வரும், நீ அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும், அடங்கி போனால் தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி கொடுத்து வளர்க்கலாம் பாருங்க.
ஆ. ம். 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 ஈஸியா ப்ரெடிக்ட் பண்ண முடியும். ம், ம்.
ஆமாம், ரோட் மேப்பு, இந்த இடத்துல பிரேக் அடிக்கணும், அவசரமாக ஓட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி கொடுக்கறது தானே வாழ்க்கையை.
ஆமா, இங்க ஸ்பீட் பிரேக். ஆமா. Sure, sure.
அதுதான் க ஜோதிடத்தினுடைய அடிப்படை.
ம், ம்.
அதை அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. எவ்வளோ சொன்னாலும் தகும் எங்கள் குருவை பற்றி.
ஓகே. சார், அதே மாரி இந்த கல்யாணத்துக்கு அடிப்படையாவே இன்னொன்னு இந்த ரஜ்ஜி பொருத்தம், யோனி பொருத்தம் இதெல்லாம் வேணும்.
அது என்ன
அப்பதான் அந்த குழந்தையோட வீரியத்தன்மை, அப்புறம் அந்த தாலி பாக்கியம் இந்த மாரிலாம் சொல்றாங்களே, இது வந்து alp astrology மூலியமா என்ன ரிஃப்ளெக்ட் ஆகும்.
தானாகவே அங்கே எல்லாமே ரிஃப்ளெக்ட் ஆகுங்க.
ம், ம்.
ஆமாங்க, இது ஒரு ஜாதகத்துக்கு ஜாதகம் தான் பார்க்குறோம்.
ம்.
இது வந்து இப்போ நான் இப்படி ஒரு கேள்வி கேட்குறேன்,
ம்.
ஒரு குறிப்பிட்ட ஆண் பெண் ஜாதகத்துக்கு, பெண் நட்சத்திரத்துக்கு குறிப்பிட்ட ஆண் நட்சத்திரத்துக்கு பொருத்தமானது தானே பார்க்குறீங்க.
ம். ஆமா.
ரைட், பொருந்திடுச்சின்னு வந்துருச்சு உங்கள் டேப்லெட் காலம் பிரகாரம். நான் எந்த நட்சத்திரத்தையும் குறிப்பிடல, அது நல்லா இருக்காது.
ம். ஓகே.
ஆனால் இந்த பெண் குழந்தைக்கு மூன்று வயசு, ஆணுக்கு தொண்ணூற்றேழு வயசு.
ம். ம்.
கல்யாணம் பண்ணலன்னு ஒத்துக்குவீங்களா?
அது எப்படி ஒத்து?
அது ரஜ்ஜெல்லாம் நல்லா இருக்குது,
ஆ. <laughs> ஓகே.
கரெக்டா? இப்போ வயதுன்றது ரொம்ப முக்கியம்.
ம். ஸோ அந்த வயதுக்கேத்த இதுதான்.
ஆ அப்போ அந்தந்த வயசில் என்னென்ன இருக்குன்றது தான் ஒரு குறிப்பிட்ட ஆணுக்கு அவருடைய தன்மை என்ன, அவருக்கு எப்போ இருக்குது, எப்போ வீரியம் இருக்குது, எப்போ வீரியம் இல்லை, இதை பார்த்து தான் அது எல்லாமே வந்துடும் அங்கே.
ம். ம். ஸோ இதெல்லாம் கணிச்சிட முடியும் எல்லாமே. ம்ஹ்ம்.
அதனால தான் இதை வந்து ஏஎல்பி அவ்வளோ சிறப்புன்னு சொல்கிறோம்.
ஓகே. ஸோ துல்லியமா அவருக்கு வந்து எந்த ஏஜ்ல என்ன இருக்கு அப்படின்றத சொல்ல முடியும்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அதுக்கப்புறம் வந்து இப்போ இந்த க க ம்.
நீங்கள் இன்னொரு கேள்வி கேட்டீங்க, அதையும் இங்கே சொல்லிவிட்டு அடுத்த பாயிண்ட் போனால் நல்லாயிருக்கும்.
ம். வாங்க, வாங்க. ம்.
பொருத்தமே பார்க்கல ஒருத்தர் திடீர்னு கல்யாணம் அவங்களா முடிவு எடுத்தாங்க, அவங்க தெளிவாக முடிவு எடுத்து கல்யாணம் பண்ணிட்டாங்க.
ஆமா. பண்ட்டாங்க. ம்.
இதுதான் அவங்களே அவங்களுக்கு எஸ்கேப் ரூட் இல்லாமல் லாக் பண்ணிக்கிட்டாங்க.
ம். <laughs>
கரெக்டாக? அவங்க யாரையும் ப்ளேம் பண்ண முடியாது. நான் எடுத்த முடிவு நான் வாழ்ந்து தான் ஆகணுன்ற அந்த கமிட்மெண்ட் அவங்களுக்குள்ளார இருக்கும்.
ம். ம்.
அது இருக்கிற வாழ்க்கை ஒழுங்காக தான் போகுது.
ம். ம்.
நம்ம மூதாதையர்கள் அப்படி தான் வாழ்ந்தாங்க.
ம்.
அதனால அவங்க வாழ்க்கை அவங்களுக்குள்ளாரையும் சிக்கல்கள் இருக்க தான் செஞ்சுது.
சரி. ம். இருக்க தான் செய்யும்.
அதை தாண்டி ஒருத்தருக்கு ஒருத்தர், அதாவது இப்போது சரவணன் சார் இருக்கார், சரவணன் சார்கிட்ட ஒரு குறை இருக்குன்னா அந்த குறையோட சரவணன் சார் அக்செப்ட் பண்ணிக்கிறது பேர் தான் ஃப்ரெண்ட்ஷிப்.
ம். ம். ம்.
ஒரு ரிலேஷன்ஷிப்பினுடைய அழகு என்ன தெரியுமா?
ஃப்ரெண்ட்ஷிப் கண்டிப்பா. ம்.
அந்த குறையெல்லாம் நீக்கிட்டு வா அப்படின்னு தான் நான் உங்க கூட ஃப்ரெண்டாக இருப்பேன்னு சொல்கிறது இல்லை.
ம். முடியாது. ஆமா.
அதை விட புனிதமான கணவன் மனைவி உறவுக்குள்ளார ஒரு இந்த குற்றம் குறைகளை தாண்டி ஒருத்தரை அக்செப்ட் பண்ணிக்கிறது, அட்ஜஸ்ட் பண்ணுறது இல்லை.
ம். ஆமா. ஆமா.
இந்த வார்த்தையை நான் குறிப்பிட விரும்புகிறேன்.
ம்.
அட்ஜஸ்ட் பண்ணுறது இல்லை, அக்செப்ட் பண்ணிக்கிறது.
அக்செப்ட் பண்ணிக்கிறது.
அந்த குற்றங்களோடு அக்செப்ட் பண்ணாதான் அது வாழ்க்கை.
ம். ம்.
இன்றைக்கி என்னென்னா கொஞ்சம் கூட அக்செப்டன்ஸே இல்லை, அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கும் இல்லை.
ம். கண்டிப்பா.
அதனால தான் இன்ஸ்டன்ட் ப்ராப்ளம்ஸ் க்ரியேட் ஆகுது.
ஏன்னா இன்னைக்கு சமுதாயத்தில வந்து நெறைய இப்ப படங்கள்ல கூட பார்த்தீங்கன்னா, லவ் பண்றாங்க. அதே இதுல உடனே சடன் சண்ட, அப்புறம் சந்தேகப்படுறது. அது இந்த மாரி நெறைய விஷயங்கள் வந்து இன்னைக்கு யங் யங் யங்ஸ்டர்ல வந்து அதிகமா இருக்கு.
கரெக்ட்.
ரொம்ப ஃபாஸ்ட்டா இருக்கணும் எல்லாத்துலயும் அப்படின்னா, புரி புரிதல் இல்ல.
காரணம் நம்ம சிங்கிள் சைல்டு இஷ்யூஸும் இன்றைக்கி பெருசுங்க.
ஓ!
ஒரே ஒரு குழந்தை, இப்போ அஞ்சு குழந்தை பெற்று ஒருத்தர் பேரண்ட் வளர்க்குறாங்கன்னா அந்த அஞ்சு குழந்தைங்களுக்குள்ளார பாகுபாடே பார்க்க மாட்டாங்க.
ம். ம், ம், ம்.
நீ அதெல்லாம் நீ இப்படி தான் இருக்கும் வீடு, உன்னால் முடிஞ்சால் இரு, இல்லைன்னா போன்றுவாங்க. அது எங்கே நம்ம பேரண்ட்ஸ் நம்மளை விட்டுருவாங்களோன்ற பயத்துலேயே அந்த குழந்தை அட்ஜஸ்ட் பண்ணி வாழ கற்றுக்கும்.
அட்ஜஸ்ட் பண்ணி ம்.
கரெக்டாக? இன்றைக்கி ஒத்த குழந்தையா இருக்குதா, அந்த குழந்தை மிரட்டுது, நீ இல்லைன்னா நான் போயிடுவேன்னுது குழந்தை.
ம், ம்.
அதை ஐயோ எங்கேயோ போயிட போகுதுன்ற பயத்தில் தான் பேரண்டிங்கே நடக்குது.
ஆமா. ம். ஓகே.
இன்றைக்கி உலகம் மாறி போனதனுடைய சூழ்நிலைகளை புரிய வைக்கிறதுக்காக இந்த பாயிண்ட் சொல்கிறேன்.
சூழல்ல. ம்.
நிறைய குழந்தைங்க பேரண்ட்ஸ் மிரட்டுறதை நான் பார்த்துருக்கேன், நான் ஸ்கூல்ஸ்லேயும் பார்த்துருக்கேன்.
ம். ஆமா. இன்னைக்கு <laughs> இன்னைக்கு ஆ டீச்சர்ஸே மிரட்டுறாங்க இன்னைக்கு.
அதனால இதெல்லாம் இன்றைக்கி ரொம்ப கேஷுவலாக இருக்குது.
அந்த மாரி போயிட்டுருக்கு.
ஆமாம் ஆமாம். அப்போது இங்கே இன்றைக்கி வந்து வளர்ப்பு பேரண்டிங்கில் நிறைய இஷ்யூஸ் வச்சுக்கிட்டு அது ஜோதிடத்தில் காரணம் சொல்கிறதுக்கு அவசியம் இல்லை.
ம். ம்.
ஜோதிடம் வந்து பேரண்டிங் எல்லாம் இதெல்லாம் விதிக்கப்பட்டதுன்னு இல்லை. நீங்கள் கரெக்ட் பண்ண வேண்டிய விஷயங்களை கரெக்ட் பண்ணாதான் ஜோதிடத்தில் உங்களுக்கு அதனுடைய வழிகளும் கிடைக்கும். ஆமாம், ஜோதிடம் வந்து அப்பாற்பட்ட விஷயம் கிடையாது.
வழி கிடைக்கும். ம்.
உங்கள் வாழ்க்கை பயணத்துக்கான ரோட் மேப் மட்டும்தான். நீங்கள் அதில் எப்படி பயணம் பண்ணுறீங்க, நடந்தே போக போகிறீங்களா, இல்லை பறந்து போகிறீங்களா, இல்லை உருண்டு போகிறீங்களா, உங்கள் கையில் இருக்குது.
ம். ஓகே. இப்போ அதான் அது அது ஒண்ணு மெயினா. இப்போ அடுத்தது வந்து சார், இப்போ நிறைய இலக்கு, இப்போ கல்யாணம் பண்ணுறதுக்கு சில பேர் இந்த இந்த கோவில் இந்த மாதிரி இடத்துல பண்ணால் உங்க வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்புறம் இந்தந்த ஜாதகத்தர் வந்து இந்த பொண்ணை கல்யாணம் பண்ண தான் இவர் டாப்பில் ஆயிட்டாரு. அப்புறம் நல்லா தான்ப்பா இருந்தான், இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணணும் இப்படி ஆயிட்டான், நல்லா தான்ப்பா இருந்தது இந்த பொண்ணு, இவரை கல்யாணம் இப்படி ஆயிட்டான், இந்த மாதிரி நெகட்டிவ் தாட்ஸு பேச்செல்லாம் இருக்கு இல்லைங்களா?
கரெக்ட், அருமையான கேள்வி.
இது வந்து ஜாதகத்தில் இருக்குங்களா இந்த ஏஎல்பி முறையில்?
ம் இப்போ ஒன்று, எனக்கு இல்லாத ஒன்றை இன்னொருத்தர் எனக்கு கொடுத்துட முடியாது.
ம். ம்.
நான் என்ன கொடுப்பனையோடு நான் பிறந்திருக்கேன்றது எனக்கு தான் இருக்குது.
ம்.
நான் என்னுடைய ஜாதகத்தில் இல்லாததை என் மனைவி எனக்கு கொடுத்துட முடியாது, என் குழந்தைங்க எனக்கு கொடுத்துட முடியாது.
சொல்ல போகிறது. ம்.
எனக்கும் என் மனைவிக்குமான உறவு முறை எப்படி இருக்குன்னு தான் என் ஜாதகம் காட்டுதே தவிர, என் என் மனைவிக்கும் எனக்கும் என்ன உறவு முறை அவங்க கோணத்துலேருந்து இருக்குன்றதை அவங்க ஜாதகத்துலேயும் தான் இருக்கே தவிர, என் மனைவி மூலிமா எனக்கு லாபம் கிடச்சிடுச்சு, என் மனைவினால் நான் விரயமாயிட்டேன் அப்படின்றது என் ஜாதகத்தில் இருந்தால் தான் நான் அனுபவிக்கிறேன்.
ம். ம். நமக்கு என்ன விதி எழுதப்பட்டு.
பிராப்தம் இருக்குது, நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது.
ம். ம்.
இது நான் ஏற்கனவே வாங்கி வந்த வரங்கள் என்ன, சாபங்கள் என்ன, நான் செய்த வினைகளினுடைய பயன்களை தான் நான் அறுவடை செய்கிறேன்.
ம். அதையும் வந்து ம்.
நான் வந்து தேங்காய் விதைச்சிட்டு மாங்காய் முளைக்கணும்னு எதிர்பார்க்கக்கூடாது.
எது <laughs> நிச்சயம். சார், அதே மாதிரி இப்போ ஒருத்தர் வந்து பிறப்பு எடுக்கிறாரு அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து நான் ஏன் பிறந்தேன், எதுக்காக இது பண்ணணும் போது இந்த கேள்வி தோணுது எனக்கு. ஒரு ஜனனம் எடுக்கிறேன், சில பேர்லாம் கேட்பேன், நான் ஏன் பிறப்பு எடுத்தேன் இந்த பிறவியில் அப்படின்னும் போது, இந்த ஏஎல்பி முறையில் அதுக்கான விஷயங்களும் இதில் எடுத்து துல்லியமாக கணிக்க முடியுமா?
பர்பஸ் கேட்குறீங்க, பர்பஸ் ஆஃப் லைஃப்
ம். ஏன் என்ன பர்பஸ்க்காக ஒருத்தன் ஜனிக்கிறான் அப்படின்றது.
படிக்கணுங்க. முதல்ல வாழ்க்கைன்னா என்னன்னே புரிதல் இல்லாமலே பர்பஸ்ன்னு தேடிட்டு போகிறதுன்றது ஒரு மித்தாலஜியாக தான் இருக்குது.
ம். ம்.
நான் வந்து ஒரு சார் சொல்லுவாங்க, முக்தி தேடி போகிறவங்களுக்கு முக்தியே கிடைக்காதுன்னுவாங்க சார் சொல்கிற வார்த்தை.
ம். ம். நிச்சயம்.
ஏன்னா நமக்கு முதல்ல இங்கே என்ன இருக்குதுன்னே தெரியாமல் அடுத்ததை பற்றி யோசிக்கிறது, இன்னைக்கு வாழ்க்கை என்னன்னு தெரியாதம நாளைக்கு வாழ்க்கையை பற்றி யோசிக்கிறது, இதனால வர கோளாறுகள்.
ம். ஆமாம். ம்.
இன்றைய வாழ்க்கை வாழறது தான் உங்கள் பர்பஸ் முதல்ல. என்ன என்னுடைய கோணம் சொல்கிறேன்.
ம். ஓகே. ம்.
நீங்கள் உங்கள் வாழ்க்கை என்னன்றது உங்களுக்கு நீங்கள் டிஃபைன் பண்ணுறது தான்.
ம்.
நீங்கள் முதல்ல டிஃபைன் பண்ணணும்.
ம்.
அப்போது உங்கள் வாழ்க்கைன்னா என்னன்னு முதல்ல உங்களுக்கு புரியணும். அதனால தான் ஜோதிடமே படிக்க சொல்கிறோம்.
ம்.
உங்கள் வாழ்க்கையில் என்ன பயணம் இருக்குது, எங்கே போகிறதுக்கான விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிற உங்களுக்கு கொடுப்பனை என்ன இருக்குது, என்ன இல்லை, இதை நீங்கள் முதல்ல தெளிவு இல்லாமல் ஒரு பர்பஸாக நீங்கள் எனக்கு ஜோதிடம் பார்த்து சொல்ல முடியுமான்னா, நான் ஏதாவது சொல்லுவேன், நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, உங்களால் எப்படி அதை ஏற்றுக்க முடியும்?
ம். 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 முடியாது.
உங்களுக்கு நான் ஹிந்தியில் சொல்கிறேன், உங்களுக்கு ஹிந்தியே தெரியாது, என்ன ஆகும் உங்களுக்கு?
பேச புரிதல் கிடையாது, பேச்சு வராது.
புரிதலே கிடைக்காது பாருங்க. அதுதான் நிறைய நேரத்தில் நடக்குது.
ம்.
ஜோதிடம் பார்க்க போகிற இடத்துல என்ன கேட்கணும்னு தெரியாமல் என் பர்பஸ் ஆஃப் லைஃப் என்னன்னு கேட்டால், ஏங்க உங்களுக்கே தெரியலன்னா நான் என்னத்தை சொல்ல போகிறேன்?
ம்.
நீங்கள் தான் தேடி கண்டுபிடிக்க வேண்டிய விஷயம் அது.
தேடி கண்டுபிடிக்கணும். ம்.
நான் சொன்னேன்னா அது எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி மறுக்கிறதுக்கு தான் ஈஸியாக இருக்கும்.
ம். ம்.
இது ஒரு விதண்டாவாதமாக போய் நிற்குமே தவிர யாரும் உங்களை டிஃபைனே பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறோம்.
ம். ம். ம்.
உங்கள் லைஃப் நீங்கள் மட்டும்தான் டிஃபைன் பண்ணணும்.
ம்ஹ்ம்.
இதுதானே கரெக்டாக?
கண்டிப்பா.
ஏன் மற்றவங்க உங்களை டிஃபைன் பண்ணணும்?
நம்மள நம்ம தான் இது பண்ணிக்கணும்.
ஆ அதை தான் சொல்கிறோம். உங்கள் உங்களுக்கான ரோட் மேப்பை நீங்கள் பாருங்கள், மற்றவங்களை ஏன் பார்க்க சொல்கிறீங்கன்னு கேட்குறோம்.
ம். இப்போ ஒரு அ ஆமா சார்.
என்கிட்ட கூகுள் மேப் இருக்குது சார், ரைட்? நான் ரூட் போயிட்டுருக்கேன். ஆனால் எனக்கு இந்த ரூ கூகுள் மேப்பை எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியலன்னா இது எங்கே நான் போகணும்னு சொல்லுங்கண்ணா.
ம். ம்.
நான் உங்கள் மேப்பை பார்த்தேன்னா எனக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா?
ம்.
நீங்கள் பார்த்து சொன்னேன்னா உங்களுக்கு எங்கே பிடிச்சதோ அந்த இடத்துக்கு என்ன அனுப்பிச்சி விட்ருவீங்க.
கிடையாது. நீங்க எங்கேயோ போய் நான் அதுதான். ம்.
இதை தான் பிரச்சனைன்னு சொல்கிறோம்.
ம்.
உங்கள் மேப்பை நீங்கள் படிங்க.
நிச்சயம். சார், அதே மாரி இப்ப இந்த து இப்ப ஏஎல்பில வந்து துல்லிய கணிப்பு. அதாவது சில பேர் வந்து இந்த லேட் மேரேஜ் அப்படின்ற ஒரு விஷயம் நெறைய இருக்கு. ஆ நாற்பது வயசு ஆயிடுச்சு இன்னும் கல்யாணம் ஆகல. முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல ஆயிடுச்சு. இப்ப நீங்க அதான் சொன்னீங்கல்ல, குழந்தைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாமா? இப்ப இருபத்தஞ்சு வயசு பையனுக்கு கல்யாணம் பண்ண.
கரெக்டு.
ஸோ இப்போ சில பேர் ரொம்ப லேட் ஆகுதுல்ல சார். அதுக்கு கா அதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
அதுதான் உங்களுடைய எதிர்பார்ப்புகள்.
ம். ம்.
தன்னை தனக்கு என்ன வேணுன்றது நான் முதல்ல படிக்கிறேன், நான் முதல்ல செட்டில் ஆகிறேன்.
ம்.
ஏதோ படிக்கிறதுக்கான வயசு இருபத்தோரு வயசு வரைக்கும்.
ம்.
இருபத்தோரு வயசுக்கு மேலே படிக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்லலை.
ம்.
அதுக்கு மேலே இருக்கிற விஷயங்கள் வேறு. அங்கே வீரியம் தான் முக்கியம்.
ம். அது ஒரு பார்ட்டா தான் வச்சுக்கணும். ம்.
ஆ காலத்தை பயிர் செய்யுன்றது திரும்ப அதுதான் சொல்கிறோம்.
ம்.
முப்பது வயசுக்கு மேலே நான் வந்து படிக்கிறேன்னு சொல்லாமா?
ம்.
இல்லை அங்கே சம்பாதிக்கணுமா?
ம். சம்பாதி ம்.
நிறைய பேர் படிச்சுக்கிட்டே உட்காந்துட்டு இருக்காங்க. நாற்பது வயசானாலும் படிக்கிறாங்க, ஐம்பது வயசானாலும் படிக்கிறாங்க. படிக்கிறது தப்புன்னு நம்ம சொல்லலை, படிப்பு தப்புன்னு நம்ம பேசுறதுக்காக இல்லை.
ம்.
ஆனால் அதுக்கான ப்ரியாரிட்டி இது வந்து பின்னாடி போகணும், நகர்ந்து போகணும்.
ம். நம்ம வாழ்வியலுக்கு தேவையான விஷயங்கள.
ஆ அப்போது நீங்கள் வாழறதுக்கான விஷயங்களை விட்டுட்டு உங்கள் ராங் ப்ரியாரிட்டி வச்சுட்டு கிரகங்களை ஏன் போய் சொல்லணும்?
ம். ம்.
அப்போ இருபதுலேருந்து முப்பது ஒரு திருமணத்துக்கான வயசு, கரெக்டுங்களா?
ம். இருபதுலேருந்து முப்பது. ஆமா.
அதில் மூன்று முறை எப்படி கணக்கு போட்டாலும் மினிமம் மூன்று முறை திருமண வாய்ப்புகள் வரும்.
ம். ம். ம்.
அதை பயன்படுத்தாமல் இருக்காங்களே தவிர அங்கே ஜாதக அமைப்பில் அங்கே இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம். இல்ல. ஆமா. நம்மளே ஆமாமா.
முதல்ல இதை தான் புரிஞ்சுக்கணும். இன்னொரு முறையும் திடீர் திருமணங்களாக இன்னொரு மூன்று முறை வாய்ப்பு கிடைக்குது.
ம்.
அப்போ பத்து ஆண்டுகளில் ஆறு ஆண்டுகள் திருமண வாய்ப்பு இருக்குது.
இருக்கு.
அப்போ நான் பஸ்ஸை விட்டுட்டு பஸ்ஸே வரலன்னு கேட்குற மாதிரி கதை இது, கரெக்டா?
ம். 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 <laughs> நமக்கான பஸ்ஸோ, ட்ரெயினோ வந்தா ஏறி ம்.
ஆமாம். எனக்கு வந்து இந்த பஸ்ஸு வந்து பச்சையாக இருக்குது, எனக்கு பிடிக்கல, இந்த சீட்டு வந்து இவ்வளோ கம்ஃபர்டபுளாக இல்லை, இது இதில் வந்துட்டு டயர் வந்து எனக்கு தேஞ்சு போயிருக்குது, இப்படின்னு காரணங்கள் நான் தான் கொடுத்தேன்.
ம். ம். <laughs> ம். நம்ப தான் தேடிக்கிறோம். ம்.
அப்போ பஸ்ஸு வந்து தான் வந்தது, ஆனால் நான் தான் ஏறலை.
ம். ம்.
பஸ்ஸு நான் ஏறாததுக்கு பஸ்ஸை குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை இல்லையா?
ம்.
அந்த மாதிரி தான் ஒரு அந்த பத்து ஆண்டுகளில் கட்டாயம் வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
நல்லா கவனிச்சுக்கணும்.
ம்.
இந்த ஆறு வாய்ப்புகளில் பயன்படுத்தாத ஆளுக்கு அதுக்கப்புறம் இருக்க திருமண வாழ்க்கை நல்லா இருக்க வாய்ப்பே இல்லை.
ம்.
முப்பது முப்பத்தி மூணு மேக்ஸிமம் வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஏன்னா ஒரு சிலருக்கு லக்னம் முடிவில் ஆரம்பிக்கும், அதனால லக்ன புள்ளிகள் இடம் நகர்ந்து வரும்.
நான் வந்து வரும். ம்.
முப்பத்தி மூணு வயசு வச்சுக்கோங்களேன். முப்பத்தி மூணுக்குள்ளார திருமணம் நடக்காதவருக்கு இல்லற வாழ்க்கையில் பெரிய ஈடுபாடுன்னு இல்லை, அந்த இல்லற வாழ்க்கை வந்து சுபிட்சமாக இருக்கிறது.
ஈடுபாடு.
ஒரு ஒரு ரன் பண்ண முடியும், ஃபேமிலியெல்லாம் நல்லா. ஏன்னா மெச்சூரிட்டி லெவல் மாறிடும் பாருங்களேன். ஆக்சுவலாக அந்த இருபது டு முப்பது அமெச்சூர், அந்த அமெச்சூரில் தான் அவங்க மெச்சூரே ஆகணும்.
ம். இரு ம்.
முத்தின
இதுவாக இருக்கக்கூடாது.
கன்றுகளை வந்து இடம் மாற்றக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நிகழ்வு.
அதாவது அது அந்தந்த ஜோடிக்கு அந்த ஜோடியாக இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும்.
இளமையாக இருக்கும்போது நீங்கள் உங்கள் தவறுகளை எனக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதும் என்னுடைய தவறுகளை என்னுடைய ஆப்போனன்ட் செக்ஸை அட்ஜஸ்ட் பண்ணுறதும் இயல்பாக நடந்துடும்.
ம். ம். உங்களுக்காக விட்டுக்கிறோம். ம். அது இருந்தால் அந்த பரிமாற்றம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
ஆமாம், அதுக்கப்புறம் மெச்சூரிட்டி வந்துடும். இந்த மெச்சூரிட்டியை அவங்களுக்குள்ள அந்யோன்யத்தை கம்மி பண்ணவும் செய்யும்.
ம். ம். நம்ம கட் பண்ணிக்கலாம். தண்ணி மட்டும் கொடுங்க, கொட்டாயாக வருது.
அவர் தூக்கம்லாம் வருது.